மரவள்ளிக்கிழங்கு சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, வெள்ளிக்கிழமைங்க. தினசரி மாலை பார்த்தீங்கன்னா சேகோ மில் வந்துங்க குச்சிக்கிழங்கு, அதாவது மரவள்ளிக்கிழங்கு வந்து என்ன பாயிண்ட் ரேட்டுக்கு பிடுங்குறேன்னு சொல்லிட்டு விலையை வந்து வெளியிடுவாங்க. இன்றைக்கி மாலை வந்து என்ன விலை வந்து வெளியீடு செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாமுங்க. முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குங்க ஆத்தூர் மில் பார்த்தீங்கன்னா தாய்லாந்துக்கு இரநூத்தி அறுபது பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிங்க ஒரு டன்னு கணக்கு போட்டோம்னா இருபத்தெட்டு பாயிண்ட் அடிப்படையிலங்க ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முள்ளுவாடி கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாங்க. இதே ஒரு டன்னுக்கு கணக்கு போட்டோம்னா இருபத்தெட்டு பாயிண்ட் அடிப்படையில் ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா வருதுங்க. இந்த விலையில இருந்து தாங்க கிழங்கு எடுக்கிற கூலிங்க, கிழங்கு போக்குவரத்து கொண்டு போகிற கூலி, சாப்பாட்டு காசுங்க, மண் கழிப்பு எல்லாமே இந்த விலையிலேருந்து கழிச்சுக்குவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேட்டை பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் இப்போ வித்துட்டு இருக்கிற இந்த வந்து மரவள்ளி கிழங்கோட பாயிண்ட் ரேட் போதுமானதாக இருக்குதா இல்லை இன்னும் என்ன விலைக்கு விற்றா நம்ம கட்டுப்படியான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க ஒரு ஏக்கருக்கு உங்கள் ஊர் பேர் போட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஏக்கருக்கு எத்தனை டன் மரவள்ளி கிழங்கு மகசூல் கிடைக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள் பகுதியில் மரவள்ளி கிழங்கு என்ன ரகம் சாகுபடி பண்ணிக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.